அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நா. காஞ்சனா, கணித பட்டதாரி ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, அரசங்கண்ணி, செங்கம் ஒன்றியம், திருவண்ணாமலை மாவட்டம். இணையவழி கல்வி வானொலி www.kalviradio.comஇல் நடத்தப்பட்ட புத்தக தேனீக்கள் பற்றிய எனது அனுபவங்களை பகிர்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். எங்கள் பள்ளி மாணவர்கள் பள்ளி கல்வித்துறை வழங்கிய நூலக புத்தகத்தை தன்னார்வத்துடன் எடுத்து படிக்க அவர்களுக்கு இந்த புக் பீஸ் என்ற புரோகிராம் உற்சாகத்துடன் ஊக்கப்படுத்தி வருகிறது. எங்கள் பள்ளி மாணவர்கள் இந்த நிகழ்ச்சியின் மூலம் நூலக புத்தகத்தை எடுத்து வாசிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டனர். எங்கள் பள்ளியில் மொத்தம் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை 74 மாணவர்கள் பயின்று வருகின்றனர். அதில் 23 மாணவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஃப்ரேம் லேமினேஷனை பெற்றுள்ளனர். பவ்யஸ்ரீ 8ஆம் வகுப்பு, தனுஷ்கா 8ஆம் வகுப்பு, கனிஷ்கா 6ஆம் வகுப்பு, சபரிவேல் 7ஆம் வகுப்பு, கீர்த்திகா 7ஆம் வகுப்பு, சந்தனாஸ்ரீ 6ஆம் வகுப்பு, பூபதி 8ஆம் வகுப்பு, சக்திவேல் 6ஆம் வகுப்பு, பிரியதர்ஷினி 7ஆம் வகுப்பு, லோகேஸ்வரி 6ஆம் வகுப்பு, உதயஸ்ரீ 3ஆம் வகுப்பு, பாவனா 8ஆம் வகுப்பு, அபிநயா 5ஆம் வகுப்பு, சுபா 4ஆம் வகுப்பு, மோனித் 2ஆம் வகுப்பு, கீர்த்தனா 5ஆம் வகுப்பு, சுபாஷினி 7ஆம் வகுப்பு, உதயா 4ஆம் வகுப்பு, பாக்கியஸ்ரீ 8ஆம் வகுப்பு, வைஷ்ணவி 7ஆம் வகுப்பு, ஓவியா 3ஆம் வகுப்பு, ரக்ஷயஸ்ரீ 5ஆம் வகுப்பு, ஜீவிதா 6ஆம் வகுப்பு ஆகியோர் கலந்து கொண்டு ஃப்ரேம் லேமினேஷனை பெற்று மகிழ்ந்தனர். எங்கள் பள்ளியில் நானும் மற்றும் வரலாறு பட்டதாரி ஆசிரியர் திருமதி ஏ. இந்திரா அவர்களும் இணைந்து தன்னார்வத்துடன் இந்த செயல்பாட்டை செய்து வருகின்றோம். இதனை எங்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி பி. உண்ணாமலை அவர்கள் பெரிதளவில் ஊக்கப்படுத்தி எங்களை பாராட்டி வருகின்றார். மாணவர்கள் நூலக புத்தகங்களை படித்து தாங்களே எவ்வாறு திறனாய்வு செய்வது என்பதை இதன் மூலம் தெளிவாக கற்றுக்கொண்டனர். சில மாணவர்கள் அவர்களின் கைபேசியிலேயே நூலக புத்தகங்களை திறனாய்வு செய்து ஆடியோ பதிவு செய்து அனுப்புகின்றனர். சில மாணவர்களிடம் இந்த வசதி இல்லாததால் எங்கள் சக ஆசிரியர் திருமதி ஏ. இந்திரா அவர்கள் அவர்களுடைய போனிலேயே மாணவர்களை வரவழைத்து அவர்களின் ஆடியோ பதிவு செய்து அனுப்பினார். பெற்றோர்களும் மாணவர்களை பெரிதளவில் ஊக்கப்படுத்தி இதனை செய்ய அவர்களுக்கு உற்சாகம் அளித்து வருகின்றனர். இதன் மூலம் மாணவர்களிடம் வாசிக்கும் பழக்கம் மிகவும் மேலோங்கியுள்ளதை நாங்கள் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். புத்தக தேனீக்கள் நிகழ்ச்சி ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஆரம்பம் செய்யப்பட்டது. அன்று முதல் மாணவர்கள் புத்தகங்களை தேடி எடுத்து அவர்களே அவர்களை அறியாமலேயே அவர்கள் புத்தகம் படிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டனர். இது அவர்களின் கற்றலுக்கும் அறிவு வளர்ச்சிக்கும் மிகவும் பயனுள்ளதாக அமைந்துள்ளது. மாணவர்களுக்கு ஃப்ரேம் லேமினேஷன் கொடுக்கும் பொழுது அவர்கள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை.
தற்போது உள்ள காலகட்டத்தில் செல்போனின் பயன்பாடு மாணவர்களிடையே பெரிதும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்றது. அதனை நல்வழிப்படுத்தும் விதமாக இந்த இணையவழி கல்வி வானொலி மாணவர்களுக்கு புத்தக தேனீக்கள் என்ற நிகழ்ச்சியின் மூலம் அவர்கள் ஆடியோ எப்படி பதிவு செய்து அனுப்புவது என்ற திறனை மேம்படுத்தியுள்ளது. இந்நிகழ்வை பற்றி எங்கள் பள்ளிக்கு வருகை புரிந்த செங்கம் வட்டார கல்வி அலுவலர் ஐயா திரு உதயகுமாரன் அவர்களிடம் இதனை பற்றி நாங்கள் எடுத்து கூறினோம். அவர்கள் மாணவர்கள் நீங்கள் மேலும் மேலும் சாதனைகள் படைக்க வேண்டும் என்று மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கி பாராட்டு தெரிவித்தார். பெற்றோர்களிடமும் ஊர் பொதுமக்களிடமும் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது நம்முடைய கூட்டு முயற்சியான இணையவழி கல்வி வானொலி. இந்த மிகப்பெரிய பிளாட்ஃபார்மான இணையவழி கல்வி வானொலியில் நிகழ்ச்சிகளில் பங்கு கொண்டு செயல்படுவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னும் பல சாதனைகள் புரிய எங்களுக்கு வழிகாட்டி வரும் இந்த பிளாட்ஃபார்மை உருவாக்கிய திரு கார்த்திக் ராஜா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாணவர்களின் முன்னேற்றமே நாட்டின் முன்னேற்றம் என்பதை கருத்தில் கொண்டு செயல்பட்டு வரும் KR டீமுக்கும் மற்றும் we reach out டீமிற்கும் கல்வி கண் திறந்த காமராஜர் அறக்கட்டளைக்கும் நன்றிகள் கோடி. நன்றி, வணக்கம்.